Hi guys, welcome to Raasi Galata. நாம் இன்றைக்கி ராசி கலாட்டாவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, இது போல் boost, காஃபி தூள் இது போல் நம்ம வந்து வாங்கினோம்னா பேக்கெட்டில் வாங்கிட்டு கொஞ்சோண்டு வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம அப்படியே வச்சோம்னா அப்படியே வந்து கட்டி போயிடும். அதுக்கு பதிலாக வந்து நம்ம எப்படி பண்ணி பார்க்கலாம், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் boost காஃபி தூளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பால் காய்ச்சுவோம்ல, அந்த பால் சட்டிலேயே வந்து நம்ம இந்த பூஸ்ட்டை வந்து இப்படி வச்சு ஒரு கத்தி வச்சு நம்ம வந்து அந்த ஹீட்டில் வந்து கோடு போட்டு விட்டோம்னா கரெக்டாக அந்த இடம் வந்து நல்லாவே சீல் ஆகிடும். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ வந்து ஃபுல்லாகவே சீல் ஆகிடுச்சு. கொஞ்சம் கூட வந்து ஒரே ஒரு பிசுறு கூட வந்து என்ன பண்ணலை, வெளியே வந்து கொட்டலை. கண்டிப்பாக இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை நாள் ஆனாலும் பூஸ்ட் வந்து உள்ளே அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இது போல் ரெண்டே ரெண்டு லப்பர் பேண்ட் இருந்தால் போதும், நம்மளோட மொத்த பாத்திரத்தையும் ஈஸியாக கழுவலாம். அது எப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம குழந்தைங்களோட வேஸ்ட்டான காலுக்கு போடுற சாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதை வந்து இது போல் நம்ம கைக்கு வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த சாக்ஸில் வந்து லப்பர் பேண்ட் வந்து நல்லா டைட்டாக வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். சாக்ஸில் வந்து அந்த எலாஸ்டிக் வந்து ஈஞ்சி போயிருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து இது போல் வந்து டைட்டாக லப்பர் பேண்ட் போட்டு நல்லா அந்த சாக்ஸை வந்து சூப்பராக வந்து நம்ம டைட்டாக நம்ம கையில் வந்து போட்டுக்கலாம். இதை வச்சு நம்ம பாத்திரம் கழுவும் போது பத்தே நிமிஷத்தில் வந்து எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் அசால்ட்டாக கழுவி முடிச்சிடலாம். நம்ம வந்து இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளோ சீக்கிரம் வந்து எல்லா பாத்திரத்தையும் சும்மா கட கட கடன்னு கழுவுறேன்ட்டு. இதுவே உங்களுக்கு கோல்டு டைமெல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா, இன்னும் வந்து இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக் கவரை வந்து நம்ம கையில் போட்டு நம்ம கைக்கு மேலே வந்து இந்த சாக்ஸை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம வந்து இந்த போல் பாத்திரத்தை கழுவும் போது ஈரம் வந்து அந்த க அந்த அளவுக்கு நம்ம கையில் வந்து படாது. ஸோ நமக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா அது சளி வந்து அதிகரிக்க வாய்ப்பு வந்து கம்மி. மேக்ஸிமம் வந்து நம்ம சாமான் கழுவ பத்து நிமிஷம் ஆகுதுன்னா நம்ம இது போல் சாக்ஸ் போட்டு கழுவுனோம்னா ரெண்டே நிமிஷத்தில் வந்து நம்ம எல்லா பாத்திரத்தையும் கழுவி முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அந்த சாக்ஸை போட்டு சாமான் கழுவுறதுனால நல்லா சாமான் வந்து சூப்பராக ஸ்க்ரப்பர் போட்டு கழுவுனா எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குமோ அதே அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ பாருங்கள், நான் மொத்த சாமானும் கழுவி முடிச்சிட்டேன். இப்போ இந்த சிங்க்கையும் வந்து நான் என்ன பண்ணிக்கிறேன்னா ஃபுல்லாகவே வந்து தேய்ச்சி வந்து கழுவி எடுத்துக்கிறேன். இந்த சிங்க்கை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்ட்டு. இப்போ நான் வந்து வெறும் இந்த சாக்ஸை மட்டும் வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து தேய்ச்சி கொடுத்துக்கிறேன். இப்போ பல பலன்னு ஆகுது. நெக்ஸ்ட்டு நம்ம வீட்டில் இது போல் சாமான் கழுவுற லிக்விட் இருந்தால் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு வந்து உப்பு, தூள் உப்பு, நெக்ஸ்ட்டு வந்து பேக்கிங் சோடா போட்டு நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிட்டு உங்ககிட்ட ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து நம்ம இது போல் வாட்டர் பாட்டில் பத்து ரூபாய் ஜூஸ் can இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட வந்து நம்ம அழகாக ஊற்றி வச்சுட்டு இதை வந்து நம்ம எது எதுக்கெலாம் யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம கடையில் அந்த காலின்லாம் விற்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நம்ம வேஸ்ட்டாக காசு செலவு பண்ணி வாங்கிறதுக்கு பதிலாக இதையே நம்ம அது போல் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜை தான் வந்து சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். அழகாக வந்து இந்த ஸ்ப்ரேவை வந்து நான் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு அழகாக ஃப்ரிட்ஜில் இருக்க ட்ரேவை எல்லாத்தையுமே வந்து அழகாக ஒன்று ஒன்றா ரிமூவ் பண்ணிவிட்டு அழகாக வந்து தொடச்சி கொடுத்துக்கிறேன். நீங்கள் இதே ஸ்ப்ரேவை வச்சு நீங்கள் அந்த பெல்ட்டு வரும் பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜோட பெல்ட்டு, அதெல்லாம் கூட அழகாக வந்து அதில் இருக்க அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டா கூட நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் வரவே வராது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜு எப்போவுமே புதுசு போல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்ப்ரேவை வச்சு நம்ம வீட்டு கண்ணாடிலாம் கூட இது போல் வந்து சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டு டீப்பாயி, அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாத்தையும் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே வச்சு க்ளீன் பண்ணோம்னா அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு இருக்கும். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு டிவியெல்லாம் கூட வந்து அழகாக இந்த ஸ்ப்ரேவை வச்சு தான் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா தொடச்சி எடுத்துக்கிறேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். நெக்ஸ்ட்டு அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம கேஸ் மேலே வந்து ரொம்ப பிசு பிசுன்னு இருக்குன்னா அதுக்கும் இந்த டிப்ஸ் வந்து சூப்பராக வேலை செய்யும். நம்ம வீட்டில் இருக்க டால்கம் பவுடர் எடுத்து கொஞ்சம் கொட்டிக்கோங்க. நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க லிக்விடு, நம்ம ஆல்ரெடி ஒரு லிக்விட் கலந்து வச்சுருந்தோம்ல, அந்த லிக்விடையும் வந்து கொஞ்சம் ஊற்றிட்டு நம்ம கேஸ் எப்பப்பெல்லாம் துடைக்கிறோமோ அப்பப்பெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து இது போல் வந்து தொடச்சி விட்டோம்னா நம்ம கேஸ் வந்து பல பலன்னு இருக்கும். நம்ம அந்த டால்கம் பவுட்ரு போட்டிருக்கிறதுனால நம்ம கேஸ் மேலே அந்த அளவுக்கு மறுபடியும் எண்ணெய் பிசுக்கு வந்து சேராது. இது போல் பண்ணுறதுனால நம்ம கேஸை வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கழுவுனா போதும். நம்ம கேஸை இது போல் சும்மா தொடச்சி விட்டாலே சும்மா கழுவுனா மாதிரி பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, நம்ம காலேஜ்க்கு, ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு போயிருக்கும்போது டக்குன்னு பார்த்திங்கன்னா நம்ம பேண்ட்டில் வந்து நாடா வந்து கழட்டி வந்திருக்கோம். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இது போல் ஒரு பெண்ணோடைய கேப்பில் வந்து நம்ம இந்த நாடாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போவுமே நாடா போடுவோம் பார்த்திங்களா, அதே மாதிரி நம்ம வந்து இது போல் நாடா வந்து போட்டுக்கிட்டோம்னா பெண்ணில் வந்து நம்ம போட்டோம்னா செம்ம ஈஸியாக வந்து போட்டு முடிச்சிடலாம், சீக்கிரமாகவும் போட்டு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸும். நெக்ஸ்ட் டிப்ஸ் என்னென்னா, நம்மள பல பேருக்கு வந்து இந்த போல் சாயங்காலத்தில் வந்து தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு காலையில் குளிக்கிற பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம சாயங்காலத்தில் எண்ணெய் வச்சுட்டு நம்ம படுத்தோம்னா அப்படியே அந்த க எண்ணெய் கரை வந்து தலைகாணியில் வந்து ஒட்டிக்கும். இது போல் ஒயிட் கலர் பில்லோலாம் வந்து இந்த எண்ணெய் கரை பட்டுருச்சுன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து போகவே போகாது. அதை வந்து நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா, இது போல் நம்ம பழைய டிஷர்ட் இருந்து அதை வந்து நம்ம இந்த பில்லோக்கு மேலே வந்து போட்டு விட்டு அதோட கையை வந்து நம்ம உள்ளே வந்து விட்றதா இருந்தாலும் விட்டுக்கலாம், அப்படி வெளியே விடுறதா இருந்தாலும் விட்டுக்கலாம். எப்போல்லாம் நம்ம தலைக்கு எண்ணெய் வைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம பில்லோ எப்போவுமே அழுக்காகாமல் இருக்கும். வாங்க நம்ம இன்றைக்கி ராசி கலெக்ஷன் வந்து இன்றைக்கான அப்டேட்ஸை பார்க்கலாம். இந்த சூப்பரான லெஹங்கா பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. இந்த லெஹங்காவோட கலர் காம்பினேஷன் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. உங்களுக்கு இந்த டிசைன் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ யூனிக்காக இருக்குது.
நெக்ஸ்ட்டு வந்து வித்தவுட் ஸ்லீவில் வர இந்த அனார்கலி தான். இது பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். இந்த டார்க் கலர் வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது பார்க்கறதுக்கு. இதோட கிளாத்தும் வந்து சூப்பராக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் இந்த அனார்கலி. நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான லெஹங்கா வந்து நம்ம ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது செம்ம கிராண்டான ஒரு லெஹங்கா. இதோட ப்ளவுஸை பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ கிராண்டாக இருக்குன்ட்டு. இந்த லெஹங்காவுடைய ஸ்கர்ட்லேயும் சரி ப்ளவுஸ்லேயும் சரி அந்த துப்பட்டாலையும் சரி ஃபுல்லாகவே வந்து ஒர்க் வந்திருக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ கிராண்டாக இருக்குது. இதுக்கும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங் நம்ம பண்ணி. நெக்ஸ்ட்டு இந்த சூப்பரான பிளைன் சாரீ. இந்த பிளைன் சாரியோட முந்தியில் பார்த்திங்கன்னா சூப்பரான சுங்கு வந்து கொடுத்துருக்கோம். இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு அஞ்சு கலர்ஸ்லேருந்து அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதோட பார்டர் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு, அவ்வளோ ஒரு அட்ராக்டிவாக இருக்குது இந்த சாரீ. நெக்ஸ்ட்டு வந்து இந்த சூப்பரான ஸ்கர்ட்டு, டாப்பு, ஓவர் கோட்டு இது மூணுமே வந்து தனித்தனியாக வருது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா நம்ம எட்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்து கிட்டத்தட்ட ஆறு கலர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒவ்வொரு கலருமே பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறக்காமல் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட Raasi collection official channel link வந்து கொடுத்துருக்கேன். மறக்காமல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கலெக்ஷனையும் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே வந்து கொடுத்துருக்கேன். நம்மளோட அப்டேட்ஸ் எல்லாமே நான் வந்து ரெகுலராக போட்டு நம்மளுடைய ரெகுலர் அப்டேட்ஸை தெரிஞ்சிக்க நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கை வந்து கொடுக்குறேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ராசி கலாட்டாவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep supporting our channel Raasi Galatta.